கூடிய சிறு சிறு உதவிகளையும் தான் உரைக்கிறோம். இந்நிகழ்வானது பெரும் பிரபஞ்ச நிகழ்வாக அமையவிருக்கிறது. சக்தியிடம் வேல் வாங்கும் அட்சணம், சக்தியிடம் வேல் வாங்கும் அட்சணம் சக்தி தேவி அனைத்து சொரூபமாக நின்றும் தரப்போகிறார் முருகனிடம். எவ்வாறு தருகிறார்? விஸ்வரூப தரிசனம் கொண்டு தன் குழந்தை முருகனிடம் சிவசக்தி விஸ்வரூப தரிசனம் கொண்டு அவ்வேலினை பகிரப்போகிறார். விஸ்வரூப தரிசனம் என்றால் என்ன? ஏதோ உயரமாக நின்று பெரிதாக நின்று கொடுப்பதல்ல. அனைத்து சொரூபங்களையும் ஒரே சொரூபமாக மாற்றி அனைத்து தலைகளும் அனைத்து கரங்களும் கொண்டு அனைத்து சக்திகளையும் ஒன்றாக இணைத்து நம்மிடமிருந்து வாலை சித்தனிடம், ஏன் நம்மிடம் என்று உரைக்கிறேன்? நாம் எல்லாம் வாலை சித்தரனில் ஒருவன், நாங்கள் எல்லாம் வாலை சித்தருள் ஒருவர்கள். அப்பொழுது நீங்களும் வருகிறீர்கள். நம்மிடமிருந்து இப்பேறு எவ்வாறு நமக்கு கிடைக்கப் பெறுகிறது? வாலை சித்தரினால் கிடைக்கப் பெறுகிறது. அவர் நமது ஆன்மாவை அவருக்குள்ளே அழுத்தி அமிழ்த்தி வைத்துக் கொண்டிருப்பதால் நாம் சக்தி தேவிக்கு வேல் பகிரப் போகிறோம். சக்தி தேவிக்கு வேல் பகிரப் போகிறோம் என்றால் என்ன? திருமுருகன் சூரசம்ஹாரம் செய்து அனைத்து நீதிகளையும் நிலைநாட்ட புறப்படும் அத்தருணத்திலே உபயோகிக்கப்படும் பெரும் சக்தி, அனைத்து சக்திகளையும் கொண்ட திருவேல் சக்தி தேவியிடம், சக்தி தேவி நம்மிடம் இருந்து பெற்று விஸ்வரூப தரிசனம் கொண்டு திருமுருகனுக்கு அளிக்கப் போகிறார். இதை அனைவரும் காணப்போகிறீர்கள். எவரெவரெல்லாம் இங்கு வந்து அமர்ந்து அப்பூஜையிலே கலந்து கொண்டு உம்மை மறந்து வாலை சித்தனை நினைத்து அகத்திய பெருமானை நினைத்து வணங்கி நிற்கும் அனைவரும் இச்சொரூபத்தையும் காணப்போகிறீர்கள். அதுவும் அவ்வேலானது கொடிமரத்திலே சென்று அதை பகிரப்படும் நிகழ்விலும் நீர்நிலைகளிலே சக்தி தேவி அச்சொரூபத்துடன் நின்று கொண்டுதான் இருக்கப் போகிறாள். அனைவரும் காணுங்கள். முருகன், திருமுருகன் குழந்தையாகவும், குழந்தை என்றால் பருவ நிலையிலே இருக்கும் குழந்தையாகவும், பராசக்தி அதீத சொரூபம் கொண்டு, அதீத சொரூபம் கொண்டு முழு சொரூபத்துடன் அனைவருக்கும் ஆசி பகிர்ந்து நிற்கப் போகிறாள். இதைதான் காணப்போகிறீர்கள். முடிந்தவரை அனைவரும் இங்கு வந்து ஆசி பெற்று செல்லுங்கள். அன்னை ஆசீர்வதிக்கப் போகிறாள். அன்னையின் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டால் சிவத்தையும் வெல்லலாம். அன்னையின் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டால் சிவத்தையும் வெல்லலாம். அனைவரும் வந்து பெற்று செல்லுங்கள். இம்முறைதான் இது நிகழப்போகிறது. இம்முறைதான் இது நிகழப்போகிறது. மறுபடியும் மறுபடியும் உரைக்கிறேன். அன்னை அஸ்வரூபம் கொண்டு, வீர ஸ்வரூபம் கொண்டு, விஸ்வரூப தரிசனம் கொண்டு நின்று முருகனிடம், நம்மிடம் இருந்து வேல் வாங்கி முருகனிடம் தரப்போகிறார். அவ்வன்னையின் சுரூபத்தை காண அனைவரும் அலை கடலாக வாருங்கள் சிவசபை நோக்கி. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் சிவசபைக்கு. சிறு துரும்பை நகற்றி வைத்தாலும் சிவசபை உமக்கு 3 மடங்காக திருப்பி தரப்போகிறது என்பதுதான் உண்மை. எவரெவரால் ஏதேது சிறு அளவிலே சிவசபைக்காக ஈன்று இப்பூஜைகளை செய்ய முடியுமோ? மறுபடியும் உரைக்கிறேன், நான் உரைப்பது தனத்தை அல்ல. தனம் என்பது வாலை சித்தர் நினைத்தால் பெருமாள் சொரூபமாக, அப்பாலாஜியின் சொரூபமாக தன்னுடனேயே மகாலட்சுமியை வைத்திருக்கும் சிவசித்தர் நினைத்தால் ஒரு நிமிடத்திலே தனத்தையும் செல்வத்தையும் பெற்று எங்கோ சென்றிருக்கலாம், எவ்வாறெல்லாமோ செய்திருக்கலாம். வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்ததினால் ஒரே ஒரு அவ்விதமான உயர்நிலையை அடைந்து, ஏன் அங்கு ஒரு நிமிடம் நான் நிறுத்தினேன் என்றால், நீங்கள் காணும் வாலை சித்தராவது ஒரு சிறு தூசு அணிந்திருக்கிறார். நான் காணும் வாலை சித்தர் அனைத்தையும் துறந்த நிலை, ஜோதி நிலையிலே தெரிகிறார். அவருக்கு உடல் இல்லை, ஏதும் இல்லை. அவர் நிலை உயர்ந்த நிலை. அதனால் ஒரு நிமிடம் அங்கு நிறுத்தினேன். ஏனென்றால் நான் வெறுமாக அத்தூசு அல்லாத நிலை என்று உரைத்து விட்டால் அவரவர் எண்ணத்திலும் அவரவர் எண்ணங்களுக்கேற்ப அனைத்தும் ஓடிவிடுமே என்பதற்காக நினைத்து நிறுத்தினேன். பிறகு அதையும் உரைத்து விட்டேன். ஜோதி நிலை, அவர் ஏதுமற்ற நிலை, ஏதும் வேண்டும் என்று எண்ணும் நிலையை கடந்து வாழும் நிலை ஜோதி நிலையிலே தெரிகிறார் எமக்குள்ளே. ஏன் உங்களுக்கெல்லாம் நினைவலைகளிலும் அவ்வாறுதான் தெரிவார். வேல்பகிர்வன்று வாலை சித்தரை ஜோதியாக திருமுகத்தை மட்டும் அஜோதியின் நடுவிலே காணவிருக்கும் கோடான கோடி சித்தர்களும் கோடான கோடி தொண்டர்களும் கோடான கோடி சீடர்களுக்கும் நடுவில் நீங்களும் இருப்பீர்கள் என்பதே உண்மை. அதனால் உங்களால் முடிந்த தான தர்ம கைங்கரியங்களுக்கு, அன்று நடக்கவிருக்கும் அன்னதான நிகழ்வுகளுக்கும் உங்களால் என்ன முடியுமோ அதை பொருளாக தர வேண்டும். இது ஏதோ கட்டளை அல்ல, செய்தாக வேண்டும் என்ற நிலை அல்ல. எவரையும் இங்கு சிவசபையோ வாலை சித்தரோ அங்குள்ள அன்னையோ தேவியர்களோ எவரும் எவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. விஸ்வாமித்திரன் தான் உரைக்கிறேன், நீங்கள் வாங்கித் தரும் ஒரு தேக்கரண்டி நெய் கூட உங்களின் மோட்சகதிக்கு, ஏன் நீங்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பிறவா நிலை மோட்சகதிக்கு உங்களை அழைத்து சென்றுவிடும் என்பதே உண்மை. அதனால் அவரவர்களும் தங்களால் என்ன இயலுமோ என்ன முடியுமோ அதை கைங்கரியமாக சிவசபையிலே நீங்கள் படைக்கவிருக்கும் உணவு பராசக்திக்கு உணவு படைக்கப் போகிறீர்கள். ஏன்னா விஸ்வரூபம் தரிசனம் கொண்டு நின்று கொண்டிருக்கும் அப்பராசக்திக்கு படைக்கப் போகும் உணவிலே வரும் சீடர்களில் ஒரே ஒரு தேக்கரண்டி சீடர்களின் பங்கு இருக்க வேண்டும் என்று விஸ்வாமித்திரன் ஆசைப்படுகிறேன். அதற்காகத்தான் உரைத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் மூட்டை மூட்டையாக வாங்கி தர வேண்டாம். ஒரு பருக்கை, ஒரு தேக்கரண்டி எள் அளவு உங்கள் கைங்கரியத்தை அதிலே சேருங்கள். பராசக்தியின் அருள், பராசக்தி அன்னம் உண்டால் பிரபஞ்சமே உண்டதற்கேற்ப அம்மன குளிர்ச்சியின் நிலை, அசக்தி வேலை பகிர்ந்தவுடன் அன்னை பராசக்தியின் மனக்குளிர்ச்சி நிலையிலே நீங்கள் அளிக்கும் அச்சிறு தானமானதுதான் உங்களுக்கும் பராசக்திக்கும் இடையிலே உள்ள இணைப்பு நூலாக அமையவிருக்கிறது. இதை நன்றாக மனதிலே ஏற்றி நில்லுங்கள். புரியும் நிலையிலே சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஆலயத்திலே கும்பாபிஷேகம் மேற்கொள்ளும் நிலையிலே உள்ளே உள்ள கருவறையிலே உள்ள சிவபெருமானோ சக்தி தேவியோ கலச நிலையிலே எடுத்து வரும் நிலையிலே அத்தர்பை என்னும் ஒரு விதமான அத்தர்பை கட்டினை வைத்து அதை தொட்டுக்கொண்டே மந்திரம் சொல்லி நூல் கட்டி அங்கிருந்து இங்கே இறக்குவார்கள் கலசத்தினுள், பார்த்திருப்பீர்கள். அதை போல்தான் நீங்கள் செய்யும் இந்நிகழ்வு அமையவிருக்கிறது. ஒரு சிறு கடுகை எடுத்து வந்து அங்கு வைத்திருப்பினும் அது உங்களுக்கும் சக்தி தேவிக்குமான நேரடி பாலமாக, இணைப்பு சாரமாக அமையவிருக்கிறது. உங்களின் தீமைகள் எல்லாம் அகன்று அனைத்தும் வெண்மையாக, ஒளி நிலையாக, அனைத்தும் நல்நிலையாகவே பகிரவிருக்கிறது என்பதையும் விஸ்வாமித்ரன் உரைத்தமர்ந்திருக்கிறேன். அதனால் அனைவரும் வாருங்கள், முடிந்தவரை வந்து விடுங்கள். முடியாவிடனில் அங்கு அத்தருணத்திலே வாலை சித்தர் உரைக்கும் அத்தருணத்திலே கண்மூடி தவத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கும் இது வந்து சேர்ந்துவிடும். அதனால்தான் உரைக்கிறேன், ஒரு சிறு கடுகையாவது எடுத்து வந்து இங்கு கொடுத்து விடுங்கள் அவர் கையில். உங்களுக்கான பாலம் ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது என்பதே விஸ்வாமித்திரனின் உண்மையான கூற்றை கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் முன்பே காண்பதை அனைவருக்கும் உரைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் உரைக்க வேண்டும் என்றால் இன்னும் உரைத்துக் கொண்டே இருக்கலாம், இது போய்க் கொண்டே இருக்கும். இன்னும் வரும் ஆசிகளிலே நான் நிறைய உரைக்கிறேன். ஆனால் இது நிரம்ப முக்கியம். அங்கு உள்ள அன்னபூரணியின் திருக்கரங்களால் அங்கு ஏதும் அற்ற நிலையில் இல்லாமல் அனைத்தும் மிகுந்த நிலையில்தான் சிவசபை சென்று கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான். இருப்பினும் உங்களுக்கும் சக்தி தேவிக்கும் உண்டான பாலத்தை ஊர்ஜிதப்படுத்தவே விஸ்வாமித்திரன் இவ்வாறு உரைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் பாலம் அமைய வேண்டும்? நாமெல்லாம் வந்த தடம் சக்தி தடம். அன்னை இல்லாமல் எவ்வாறு ஒரு உயிர் ஜனித்திருக்க முடியும்? அப்பொழுது நாம் எல்லாம் ஏதோ கஷ்டப்படுகிறோம் என்றால் ஏதோ சிலவற்றை நாம் இழந்து விட்டோம், ஏதோ சத்தில்லாத நிலையிலே நலிந்து விட்டோம். அப்பொழுது தொப்புள் கொடி உறவை போல் நாம் எதை இழந்தோமோ அது தொப்புள் கொடியை போல் ஒரு உறவை அமைத்து அன்னையிடமிருந்து நமக்கு அளிக்கப் போகிறது என்பதே உண்மை. இப்பொழுது அனைவருக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களை எல்லாம் கைகூப்பி வாலை சித்தர் சார்பிலே தலை வணங்கி அனைவரும் இவ்வேல் பகிர்வு நிகழ்வுக்கு வந்து அனைவரும் நல்லாசைகளை பெற்று செல்லுங்கள் என்பதை விஸ்வாமித்திரன் மற்றொரு முறை அனைவருக்கும் உரைத்து வாலை சித்தரையும் அகத்திய நாமத்தையும் அனைவரும் 3 முறையேனும் வேல் பகிர்வு நிகழ்வு வரை சொல்லுங்கள், அனைத்து நல்லவைகளும் முன்பே நடந்துவிடும் என்பதையும் கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஏதேனும் வினாக்கள் உள்ளதா வாலை சித்தரே?
தெளிவாக சொல்லிட்டிய. முன்னோட்ட ஆசையை உங்ககிட்ட எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் கேட்கப்பட்டது. தவத்துக்குள்ளே பயிற்சி. மிக்க நன்றி. நான் திருப்பி இடையிலையும் ஒரு நாளைக்கு ஆசை கேட்க போகிறேன்.
நீர் அழைத்த சனம் யாம் வருவோம், யாம் உறுதி அளித்ததை செய்வோம்.
விஸ்வமித்திர ஆசையும் நான் தடையற வர்றதுக்கு அனுகிரகம் கொடுக்கணும். பல்லவதே கிளைச்சபை சீடற்ற இருந்து
விஸ்வாமித்ரன் ஆசிக்கு அகத்தியர் அருளாலும் உம் அருளாலும் தடை ஏதும் இல்லையப்பா. அழைத்த சனம் அங்கு நிற்பவன் விஸ்வாமித்ரன். உன் கண் அசைவிற்கு எரிக்கும் சனம் எரிப்பதை போல் நிற்பவன் விஸ்வாமித்ரன். தடை என்பதே உமக்கு கிடையாதையா. ஏதையா தடை? இங்கு சிறு பாலகனிற்கு சிறு வேலை சுமைகளினால் எம்மால் வர இயலவில்லை. நானும் கண்டு கொண்டுதான் இருந்தேன். அனைத்தும் உம் அனுகிரகத்தால் அனைத்தும் சரியேறி ஈடேறி விட்டது. இனி எத்தடையும் இல்லை, அனைத்தும் நல்லவையாகவே நிகழும்.
விஸ்வமித்ர மகரிஷியே, பேராற்றல் கண்ட பெருமுனியே, ராஜரிஷியே, மகோ உன்னத உயர் பயணத்தில், உத்தம பயணத்தில், சிவ பயணத்தில், சிவராஜ்யத்தில், சித்தராஜ்யத்தில் இருந்து அரசாலும் அற்புத கண நாயகனாக இருக்கின்ற கணங்களின் அருகமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற மகத்துவமிக்க மகாமுனியை போற்றி போற்றி என திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி திருச்சபையின் பேராற்றல் பிரபஞ்சம் முழுதும் பரவி நிற்க அற்புதம் நிகழ்த்த யாவரையும் திருவடி பணிகிறோம், திருத்தால் பணிகிறோம்.
இந்நிகழ்வு வேல் பகிர்வு நிகழ்வு என்பது சிவசக்தியின் திருக்கல்யாண கோலத்திலே கண்ட நிகழ்வை போல் பெரும் பேராக நடக்கும் என்பதையும் விஸ்வாமித்ரன் இச்சணத்திலே ஊர்ஜிதப்படுத்தி உமது சீடனை விடுத்தமர்கிறேன் விஸ்வாமித்ரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
போட்டது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன இதை கொடுத்தா கூட, கடுகை கொண்டாந்து கொடுத்தா கூட அது வந்து தொப்புள் கொடி உறவு மாதிரி அமைஞ்சிரும்னு காமிக்கிறார்.
சொல்லுங்க. ம்
அதாவது சக்தி தேவிக்கும் நமக்கும், அதாவது நமக்குன்னா எல்லாருக்கும் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ.
ஆ ஆ ம்
ஏன்னா நம்ம நார்மலா ஒரு கஷ்டம்ன்றது ஏதோ நம்ம வந்து ஒரு மைனஸ் மாதிரி ஏதோ ஒன்று நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு.
ம்
இப்ப அதை சரி பண்ணணும்னா இப்பெல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து அந்த இப்பெல்லாம் அந்த ஸ்டெம் செல்னு இந்த தொப்புள் கொடியெல்லாம் எப்படி சேர்த்து வைக்கிறாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
ம் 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 ஆமாம் ஆமாம்.
எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் அது பண்ணிக்கலான்ட்டு அந்த கான்செப்ட் தான் இது.
ம் ம்
அவருக்கு அந்த அவர் எந்த டைம் இல்லைன்னு அதெல்லாம் சொல்லலை, எனக்கு காமிச்சார். அந்த ஸ்டெம் செல் கான்செப்ட் தான். ஸோ அப்போ அந்த தொப்புள் கொடி மூலமா சக்தி தேவிக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் வரும்பொழுது எதுக்கு உங்களுக்கு அந்த கஷ்டம் வருதுன்னா ஏதோ ஒரு நலிவு, நீங்க அந்த ஏதோ ஒரு மைனஸ் ஆயிடுது இல்ல, அந்த மைனஸ் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதனால எதனா ஒரு சின்ன இதையாவது கொண்டாந்து கடுகையாவது கொண்டாந்து அங்க கொடுங்க, நாங்க காசு கேட்கல, நீங்க பொருளை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்றாரு. நீங்க காசு வந்து நீங்க வந்து மகாலட்சுமியே உங்ககிட்ட தான் இருக்கு, அதாவது நீங்க உங்ககிட்ட தான் இருக்காங்க. அவர் கேட்டாருன்னா அவர் எவ்வளவு வேணா காசு எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு காசு நாங்க சொல்லல, உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். புரியுது புரியுது. எல்லாரோடைய பங்களிப்பும் இருக்கணும் உடல் ரீதியாக. அதான் ஏதோ ஒரு சின்ன பொருளையாச்சும் கொண்டாந்து இங்க சமர்ப்பணம் பண்ணுங்க.
ஆமா, எதனா ஒண்ணு, ஏதோ ஒரு சின்னதுப்பா, ஒரு அரை கிலோ இல்ல கால் கிலோ கடுகு கூட வாங்கிட்டு வந்து கொடு, பிரச்சனை இல்லை, ஆனா அதை பண்ணுங்கன்றாரு.
ம் ம். சரி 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 சரி. அது இப்போ அந்த அந்த இது உள்ளுணர்வு ஒருத்தனவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
உள்ளுணர்வுக்குள்ள வந்தவங்க அந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
சரி, நம்மளும் வந்து சொல்லிடுவோம்.
ம்
இப்போ அன்னதான நிகழ்வுக்கும் அன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகிக்கிட்டே வருது.
ம்
எல்லாரும் வந்து ஆக்கமா ஊக்கமா இருக்காங்க. எல்லாம் சிறப்புற அப்படியே வடிவமைச்சுக்கிட்டு இருக்கு. தேவர்கள் தான், தேவர்கள் சித்தர்கள் தான். நம்ம என்ன அவங்களா வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா நிகழ்வும்.
ம் சாமி ஒரே நிமிஷம், சாமி ஒரே நிமிஷம்.
இவரும்